எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் அஹ், ரொம்ப நன்றி. எதுக்குன்னா யமகாதகியோட சக்ஸஸ் இங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஒரு ரம்- ரொம்ப நல்லா ப படத்து பண் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கு டீம். பட் ஆனால் ஒரு தேர்ட் பர்சன் பார்க்கணும்னா எப்படி இருக்கும், அவங்களோட ரிவ்யூ எப்படி இருக்கும்னா எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கு. But first when we had the media show, you started showering us with lot of positive reviews. And சில சில மீடியா சேனல்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணி இன்டர்வியூ எடுக்கணும், எதுக்குன்னா உங்கள் ஃபிலிம் ப்ரமோட் ஆகணும்னு. Like they voluntarily came to us and did a lot of interviews film promote பண்ணதுக்கு. ஸோ யமாதகி யமகாதகியோட சக்ஸஸ் அங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் ரிவ்யூஸ் பார்த்துட்டு எல்லாரும் தியேட்டர்ஸ் போயிட்டு, and now the theater response is, I was really amazed. And by the interval சீன்காக எல்லாரும் விசில்ஸ் பண்ணிட்டாங்களே. ஒரு சின்ன ஃபிலிமுக்கு இப்படி ரெஸ்பான்ஸ், ஹவுஸ்ஃபுல்ஸ் ஆயிட்டு இருக்கு. இவ்வளோ ரெஸ்பான்ஸ் நான் I haven't thought of it at all. So ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அண்ட் ஃபர்ஸ்ட் என்ன என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் ஃபிலிம் இது. ஒரு தமிழ்ல அஹ், தமிழ்ல ஒரு புதுசா ஃபிலிமுக்கு இப்படி அஹ், என்னென்ன ஒரு மெயின் எலிமெண்ட்டா பண்ணி பண்ணி ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக் ஃபிலிம்க்கு என்னை காஸ்ட் பண்ணிட்டாங்களே, அது எனக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் மாதிரி. ஸோ என்ன first I would like to thank my producer Venkat ராகுல் சார் அண்ட் அவங்க director Pepin sir. So because when Pepin sir narrated me the story, uh, I uh, எனக்கு புரியல சில சில விஷயத்துல, எனக்கு தமிழ் புதுசா அப்போ. ஸோ ராகுல் sir called me and explained me the story, இப்படி இப்படி நடக்கும் இங்க இது. And if he would have not told me, uh, explained me those things at that point of time, it would have been a costly miss for me. Uh, ரொம்ப thank you sir அப்போ கால் பண்ணதுக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் I actually கால் அவங்க ப்ரொடியூசர், நான் கால் பண்ணுவேன் என்ன மேல் வெர்ஷன் ஆஃப் யமகாதகின்னு நான் I usually call him யமகாதகன் மாதிரி. ஸோ ரொம்ப எஃபர்ட்ஸ் வச்சு இதில் he took this pro- project forward and uh, he made it to the theaters today. And uh, and அவங்களோட ப்ரொடியூசர் ஸ்ரீனிவாஸ் ஜலக்கம் ராவ் காரு, அவங்க அப்பா, ரொம்ப நன்றி. அவங்க எல்லாரும் ஹோப்ஸ் எஃபர்ட்ஸுக்கு ரிசல்ட் கொடுத்துட்டாங்களே. Thank you so much for that. And அவங்க டைரக்டர் பெப்பின் சார், இது ஃபிலிம்ல என்ன ஏன் not only me, there are lot of female characters. நிறைய நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. Each character has a story to be told to the audience. So அப்படி லைக் பியூட்டிஃபுல்லான ஒரு story he has written. So thank you for like making me your Leela, sir. It means a lot. And அந்த மாதிரி ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லான ஸ்கிரிப்ட்ஸ் பார்க்குறது கொஞ்சம் கூலாக இருக்கும், பட் ஆனால் ஃபிலிம்ஸ் எல்லாம் ரொம்ப வயலண்ட்டாக இருக்கும் அவங்க. So but and our D O P Sujith Sarang sir, as sir told from the beginning, though he used to do பெரிய பெரிய ஃபிலிம்ஸ் பண்ணுவேன் அவங்க, பட் ஆனால் துருவங்கள் பதினாறு கிட்ட ஸ்டார்ட் ஆயிட்டு இப்போ யமகாதகி வரைக்கும் ஸ்மால் ஃபிலிம்ஸ். அப்போ he usually pick on films which he resonates emotionally. So please sir, அந்த மாதிரியே பண்ணுங்க. Uh, industry needs more of these kind of films, uh, and everything, every uh, almost every of his uh, choices has worked out really well in the Tamil cinema. And uh, நிறைய இப்படி வரணும். அண்ட் இது எல்லா ட்ரையோ, பெப்பின் சார், வெங்கட் ராகுல் சார், சுஜித் சார், எல்லாம் ஒரு trio, they worked really hard and efforts வச்சு இது எல்லாம் they uh, took this project forward. And அவங்க and our co-producer Ganapati Reddy garu uh, and அவங்க writer Rajendran garu for writing such beautiful lines for me in the film. And um, our editor Srijit Sarang sir, ரொம்ப uh, நிறைய ரிவ்யூஸ்ல they've written that the film is really crisp and uh, ரொம்ப நல்லா இருக்கு, ஷார்ட் ஆனா ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. ஸோ அப்படி நல்லா பண்ணிட்டாங்களா பெரிய எடிட்டர் அவங்க ஸ்ரீஜித் சாரங் சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஜெசின் சார் அவங்க மியூசிக் டைரக்டர், அது அவங்களுக்கு புதுசா இதுதான் first film. Um, and again, uh, Rahul sir, uh, like uh, he brought it from uh, album song. Uh, he heard an album song, and um, அவங்க he brought him into the he brought him on board for this film. So and ரொம்ப நல்லா ஒர்க் ஒர்க் ஆயிட்டு உயிர் கூட்டுலேனா. அண்ட் இந்த ஃபிலிம் ஆக்சுவலி நிறைய நிறைய சீன்ஸ்ல சவுண்ட் டிசைனிங் அண்ட் மியூசிக் இது இதுக்கு இந்த ஃபிலிம்க்கு வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள். அவங்க sound designing department Sachin Sudhakaran sir and Aravind Menon sir and Jesin sir, this trio has made such wonders. And whenever uh, there was an important scene, uh, people started whistling for those scenes, and the சின்ன குழந்தைனா அம்மா பயமாயிட்டேன்னு, like they used to go into the lap of their mothers. So அப்படின்னு ரொம்ப நல்ல மியூசிக் அண்ட் சவுண்ட் டிசைனிங் பண்ணிட்டாங்களே அவங்களோட ஃபிலிமுக்கு. So thank you for that, sir. And அவங்க முக்கியமான stunt master, like so many have been asking me uh, like how did you like uh, woke up like that in the trailer shot அப்படின்னு uh, நிறைய கேட்குறாங்க. ஸோ அவங்க ஸ்டண்ட் மாஸ்டர் முரளி சார் அப்போ ரொம்ப கேர் எடுத்துட்டு அது எல்லாம் பண்ணிட்டாங்களே. ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அவங்க அவங்க காஸ்ட் என்பி நிறைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் இருக்கு, அவங்களுக்கு தெரியும். பட் ஆனால் நான் ஒரு சமயத்தில் ஆக்சுவலி நான் ரொம்ப சமயத்தில் சொல்லிட்டேன் எல்லார்கிட்ட, சார் போஸ்டர்ஸ் நிறைய நான் நான் தான் இருக்கு, என்பி இது பண்ணணும், இது எப் எப்படி எப்படின்னு. பட் ஆனால் அவங்களுக்கு like he always wanted to project him as an actor ஃபர்ஸ்டா. He did like ரொம்ப எஃபர்ட்ஸ் பண்ணிட்டாங்களே இது ஃபிலிமுக்கு. Thank you so much N P for everything that you have done for the film. So அந்த மாதிரி ஈகோ எது எதுவுமே இல்லாமல் பண்ணிட்டேன் இது ஃபிலிமுக்கு. ஸோ ரொம்ப நன்றி அதுக்கு. ஐ மீன், ஐயோ, I mean like generally I told. And கீதாமா, ஒரு நான் சொல்லிட்டேன் இதுக்கு முன்னாடி இன்டர்வியூல, அமரனுக்கு அப்புறம் ஒரு ஆண் குழந்தைக்கு பெண் குழந்தைக்கு ரிலேஷன் எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும், யமகாதகிக்கு அப்புறம் ஒரு பெண் குழந்தைக்கு ஆண் அம்மாக்கு ரிலேஷன் அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும், எல்லா everybody will get to நோன்னு. ஸோ I think அது it worked out in the theatres and எல்லா everybody started crying in the theatres, அவங்கள சீல் எல்லாம் இருக்கு. So I think thank you மா, it was wonderful working with you. And Haritha, Subash and எல்லா அவங்களோட எல்லா காஸ்ட், இசபெல்லா என்னோட friend, Melody, Pooja and Porkodi Ji, Jacinth and Murugan Ji, எல்லாம் எல்லாம். ஸோ ஐயோ, யாரும் மிஸ் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் சாரி. ஓகே, அண்ட் அவங்களோட P R Satish ji and Sivanji and oh Shiva garu and Satish garu for uh, promoting our film in every way possible and uh, making it to the uh, make uh, going for taking the film to the people. And uh, அண்ணா என்னோட மேக்கப் ஃபுட் ப்ரொடக்ஷன் அண்ணா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. And for the people for going to the theatres and வாட்சிங் the film ரொம்ப நன்றி. அண்ட் ப்ளீஸ் இப்போ if you didn't watch it yet, please go to the theatres. இது this is a film that has to be seen with your family. And ஒரு நல்ல மெசேஜ் இருக்கு ஃபிலிம்ல. அண்ட் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம்க்கு எல்லாம் ரொம்ப ஹார்ட் அண்ட் சோல் வச்சே ப பண்ணுவாங்க. பட் ஆனால் ஒரு சா ஒரு வாய்ப்பு கொடுங்க, எல்லாரும் தியேட்டர்ஸ் போய் கண்டிப்பாக பாருங்க. And thank you so much. Thank you எல்லாரும் அன்புக்கு ரொம்ப நன்றி.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு அன்பும் அஹ், வணக்கமும். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி எமகாதகி is Very personal project to all of us. இன்னொரு ஃபிலிம்னு இல்லாமல் this is very close to us. And my sincere thanks to my director Pepin George Jayaseelan for trusting me and giving me the freedom to um, enact Prema. It is definitely one very special character. And ஒரு சீனில் பெர்ஃபார்ம் பண்ணும்போது I still remember around two hundred plus people, including our cast and crew, everybody just went in one total silence. படம் பார்த்தவங்க you'd have seen. So again, my sincere thanks to my D P Sujit Sarang, editor Srijit Sarang, and my music director Jason, and uh, my producer uh, Srinivas Srinivas Rao sir, um, E P Venkat Rahul, and my co-artists um, Subhash Ramasamy, Geeta, N P, Narendra Prasad, Rupa, and there are um, Raju sir, of course. There are few more um, jewels, I could say, எங்களோட ஃபிலிமில். Melody, Pooja, Isabella, Pradeep, Jayasanth, Murugan Anna, um, Vijaykumar from Thanjavur, Jayalakshmi, late Jayalakshmi Amma, and Raghav, Porkodi. There are uh, thirty-six main characters in our film, and for a debut director, Pepin, to handle such a lot of uh, a big load is wasn't an easy thing, and you have done a great job, Pepin. Thank you. Yeah. And again, uh, thank you so much. உங்க எல்லாருக்கும் um, நிறைய பாராட்டுக்கள் வந்து வந்துட்டு இருக்கு. அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வணக்கம். ஸோ ரொம்ப ஹாப்பி அண்ட் நர்வஸாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் எனக்கு. ஆஹ் இந்த மாதிரி மூவி thanks மீட்லாம், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் யூடியூப்பில் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கேன். பட் இங்கே இருக்கிறப்ப ரொம்ப பதட்டமாக இருக்குது. எமகாதகி ரொம்ப ரொம்ப close to the heart. First first நான் படம் நடித்தது எமகாதகி. ரிலீஸ் ஆக முன்னாடி ஒன்று பாவ பிளாக் ஷிப்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. எமகாதகியில் அன்பு கேரக்டரில் அறிமுகமானது இன்னுமே எனக்கு ரொம்ப close to the heart. So அன்பு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொன்னால் டைம் ஆகிடும். அதனால எமகாதகி டீம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ என்னோட கெரியர் எப்படி பில்ட் ஆனாலும் எமகாதகி வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் டு the ஹார்ட்டான ஒரு ஃபிலிம். அண்ட் இந்த எமகாதகி அண்ட் இந்த டைரக்டர் கண்ணில் நான் படுறதுக்கு காரணமாக இருந்த என்னோட டீம் பிளாக் ஷிப். ஸோ அவங்களுக்கு எல்லா நாளும் என் நேரமும் நான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கிராட்டிடியூடோட இருப்பேன் என்றைக்குமே. So thanks to my team Black Sheep and my family and friends. நான் வந்துட்டு ஒரு இன்ஜினியரிங் படித்தேன். வழக்கமாக இன்ஜினியரிங் டு சினிமா தான் நானும். ஸோ அப்படி இருக்கிறப்ப எந்த கேள்வியும் கேட்காம சரி ஓகே ட்ரை பண்ணு அப்படின்னு அனுமதித்த என்னோடய ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அடுத்தடுத்து படங்கள் நல்ல படங்கள் நடித்து எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்குவேன்னு நினைக்கிறேன். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், பத்திரிகை நண்பர்களுக்கு அஹ், ரொம்ப பெரிய நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். ஆம், எமகாதகி வந்து ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா நான் நான் பல படங்கள் நடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மூணு நா- நாலு ஐந்து ஆறு படங்கள் நடித்திருந்த பொழுதே எனக்கு அந்த வாய் வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அதுக்கு நான் ரெஜின் ரோஸ்க்கும் ஆம், பெப்பினுக்கும் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த கதையை ஒரு ஒரு சொல்லிட்டு எனக்கு என்னுடைய போர்ஷனை சொல்லிட்டு நாங்கள் ஒரு ரீடிங்லாம் பண்ணினோம், சின்னதாக ஒர்க் ஷாப்லாம் பண்ணோம். ஸோ அப்போ அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அது ரொம்ப டயலாக் வரக்கூடிய ஒரு போர்ஷன், ஒரு சீன் அந்த மாதிரி முக்கியமாக கிளைமேக்ஸில் இருந்தாலும் ஆம், ஒரு சின்னதோ அப்படின்னு தோணும். ஆனால் அது ஒரு அது அது வந்து ஒரு சாவு வீடு. ஸோ அதில் த்ரூ அவுட் இருக்கணும், த்ரூ அவுட் அந்த எமோஷனை கேரி பண்ணணும், அதெல்லாம் இருந்துச்சு. பட் என் மேலே நம்பிக்கையாக எனக்கு அதை கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து என்னென்னா, நான் வந்து அது நான் எப்படி சொல்லுவேன்னா, ஆம், இன்னைக்கு பார்க்கும்போது எனக்கு இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம்லாம் தோணுது. ஏன்னா அதுக்கப்புறம் நான் வே- வேற பல திரைப்படங்கள் பண்ணியிருக்கேன். ஆனால் அது நான் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்னு தான் சொல்லுவேன். அஃப்கோர்ஸ் அது டைரக்டரோட சேர்ந்து ஆஹ், அதை ஒரு ரிஹர்சல் பண்ணி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக அதை பண்ணும்பொழுது நானும் அதில் சில இன்புட்ஸ் எடுத்திருக்கேன், டைரக்டர் கொடுத்த இன்புட்ஸையும் எடுத்துக்கிட்டேன். ஆஹ், அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு அது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. அதுக்கு நான் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் பெப்பின், அண்ட் thank you. And நிறைய பேர் பாராட்டினாங்க, நிறைய பேருக்கு அது ரொம்ப ஒர்க் ஆச்சு எமோஷ்னலாக அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு அந்த அந்த வரிகளுக்கு ராஜேந்திரன் ஐயாக்கு நான் ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அஃப்கோர்ஸ் இந்த படத்துக்கு வந்து ஆம், தஞ்சாவூர்ல ஒரு நாற்பது நாள் இருந்தோம். ராஜு சார் எக்ஸசைஸ் பத்தி பேசிட்டு இருந்தாரு. வேற வழியே இல்லை, எங்களுடைய ஹோமா இருந்துச்சு தஞ்சாவூர் பக்கத்துல அந்த அந்த ஊர்ல. அது அது எங்களுடைய வீடா ஆயிடுச்சு. நாங்க எல்லாரும் ஒன்னா தான் தங்கியிருந்தோம். எல்லாரும் பக்கத்து பக்கத்துல ஒரே இடத்துல இடம் எடுத்து அங்க ஒரு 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 பெரிய ஹாஸ்டல் அது. ஸோ அங்க தங்கியிருந்தோம். அது வந்து ரொம்ப ஒரு இனிமையான அனுபவம். ஏன்னா நிறைய பேர் வந்து தேட்டரில் நடிக்கக்கூடிய ஆக்டர்ஸ் எல்லாரும் அறிமுகமாக இருந்தாலும் அங்கே போய் தான் ஒரு ஒரு முறை சந்திச்சவங்களும் முப்பத்தஞ்சு நாற்பது நாள் நாங்கள் ஒன்றா இருந்தோம். ஸோ அவ்வளோ ஒரு நட்பு, அவ்வளோ பேரோடையும் நாங்கள் அவ்வளோ கதைகள் பேசியிருக்கோம். அஹ் சில சமயம் சின்ன சின்ன குரூப்ஸாக இருந்திருக்கோம், சில சமயம் எல்லாரும் ஒன்றாவும் இருந்திருக்கோம், ஒன்றா ட்ராவல் பண்ணுவோம் ஒரு ஒன் ஹவர் லொக்கேஷன் போகிறதுக்கு. இந்த மாதிரி பல இனிமையான அனுபவங்கள். கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, வருஷங்கள் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் அஹ் இந்த படத்தை பத்தி பேசுற இந்த ஒரு ஒரு மாத காலத்துல அதை எல்லாமே எங்க நினைவுக்கு வந்து போயிட்டு இருக்கு.
சில நல்ல நட்புகள் கிடைச்சிது, புதிய புதிய நட்புகள் அங்கே கிடைச்சிது. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இனிமையான அனுபவம். நாங்கள் பேசிய கதைகள் இதில் என்னன்னா, அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. ஸோ அங்கே இருக்கிற வீடுகள் அங்கெல்லாம் போய் அவங்க வீட்டில் இருப்போம். அங்கே ஆடு மாடு கோழி எல்லாம் அவங்க வீட்டில் சாப்பிடுவோம். ஒரு வேளை இப்படி இருந்துகிட்டே இருப்போம். கொஞ்ச நேரத்தில் ஷார்ட்டுக்கு கூப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வீடு தள்ளி போச்சுன்னா ஏழு வீடு அது. ஸோ முப்பத்தஞ்சு நாளும் நாங்கள் ஏழு வீட்டில் அங்கே அங்கே போனால் அந்த மூடு மாறிடணும் எங்களுக்கு. ஸோ எல்லாரும் வேற ஃபேஸோ டக்குன்னு ஒரு பத்து அஞ்சு வீடு தள்ளிச்சா நம்ம அந்த மூடுக்குள்ளே போயிட்டு அந்த இதில் போயிட்டு அப்படி தான் உட்காந்துருப்போம். ஸோ அங்கே ஏன்னா நாங்கள் டயலாக் இல்லைனாலும் ஷார்ட்ல எல்லாரும் ஏதாவது ஒரு ஃப்ரேமில் இருப்போம். பட் அந்த அந்த டெத்து அப்படின்ற ஒரு இதை உணர்ந்து நாங்கள் இருக்கணும். ஆனால் அதுதான் அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஆக்டர் த்ரூ அவுட்டு சும்மா ஒரு ஒரு சீன்ல இருந்து நாலு சீன்ல அவங்க இல்லாமல் அப்படிலாம் கிடையாது. முப்பத்தஞ்சு நாற்பது நாள்ல முக்கால்வாசி நாட்கள் அவங்க அந்த அந்த கட்டில்ல அவங்க டெட் பாடியா இருந்திருக்காங்க ரூபா. ஸோ அவங்க அந்த மாதிரி இருக்கும் பொழுதும் எங்களுக்கு வந்து அது சீரியஸாக இருந்துச்சு. அவங்க அப்படி நடிக்கிறாங்கும் பொழுது கூட இருக்கிற நாங்கள் எல்லாரும் அதுக்கான அது அது அதுக்கான உழைப்பும் அது அதுக்கான ஒரு இதை அந்த மூடு எமோஷனை கொண்டு வர வேண்டி இருந்துச்சு. ஸோ ப்ளஸ் அண்ட் எல்லா கோ ஆக்டர்ஸ்க்கும் ஃபர்ஸ்ட் நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்.
வந்திருக்க அனைவருக்கும் நன்றி. இது என்னோட முதல் மேடை, கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. ஸோ பொறுமையாக ஆரம்பித்து அப்படியே முடிச்சிடுறேன். ஸோ முதல்ல எமகாதகி எமகாதகி சாத்தியமானதுக்கு இந்த மேடையில் இருக்கிற எல்லாருமே காரணம். இந்த எமகாதகி இன்னைக்கு மக்களுக்கு தெரிஞ்சதுக்கு இங்கே இருக்கிற எல்லாருமே காரணம். ஸோ ஒவ்வொருத்தராக அப்படியே நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ மொதல் ப்ரொடியூசர் வெங்கட் ராகுல் சார், அதுக்கப்புறம் வெங்கட் ராகுல் சாரோட அப்பா சீனிவாசராவ் சார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் எனக்கு கொடுத்த சப்போர்ட் வந்து ரொம்ப பெருசு. ஸோ இந்த ஐடியா வந்து நான் முழுசாக கூட எழுதலை, ஒரு ஒரு பக்கத்துக்கு கூட எழுதாமல் ஜஸ்ட்டு நாங்கள் முன்னாடியிலேருந்து மீட் பண்ணி பேசிகிட்டு இருப்போம் ஃப்ரெண்ட்ஸு. ஒரு பக்கம் கூட எழுதலை. ஒரு நாள் சும்மா ஷே இந்த ஐடியாவை ஷேர் பண்ணேன். ஒரு நாள் எடுத்துகிட்டு அடுத்த நாள் ஃபோன் பண்ணி நீங்கள் இதை டெவலப் பண்ணுங்கள், நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆரம்பித்தது தான். அடுத்த நாள் சு சுஜித்தை மீட் பண்ணுறேன். ஸோ அதே ஐடியாவை திருப்பியும் என்னோட டிஓபி சுஜித்திட்ட போய் சொல்கிறேன். சொன்னதுக்கப்புறம் இப்படி தான் ஸ்டார்ட் ஆனிச்சு. அவரும் அதே ஹோப் கொடுத்தாரு. ஸோ மொதல் பட டைரக்டருக்கு எல்லாரும் கொடுக்குற நம்பிக்கை ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். இதை அப்படியே எடுத்துகிட்டு என்னோட டைலாக் ரைட்டர் ராஜேந்திரன்ட்ட போயிட்டு சொல்கிறேன். அவருக்கும் எனக்கும் ரொம்ப பெரிய நட்பு பழக்கம். என்ன என்னுடைய இன்னைக்கு எமகாதகியோட அரசியல், இந்த ஜாதிய புரிதல் எல்லாத்துக்கும் எனக்கு வழிவகுத்து கொடுத்தது அவர் தான். இந்த புக்கை படி, இந்த மாதிரியான விஷயங்களை பாரு, ஒரு படத்தை இந்த நோக்கத்தில் பார்க்கணும் அப்படின்னு நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும் போதுலேருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணவர். ஸோ இந்த ஐடியாவை எடுத்துகிட்டு அவர்கிட்ட போய் சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் அவர் சொன்ன மாதிரி தான் திருப்பியும் எப்பொழுதுமே அவர் என்னை கிண்டல் பண்ணுவார். என் அசிஸ்டன்ஸுக்கு தெரியும், ஒரு லவ் சீன் சொன்னால் பெப்பின் வந்து சந்தோஷமே ஆக மாட்டார், ஒரு குளம் இருக்குன்னு சொல்லு, இல்லை ஒரு பணம் இருக்குன்னு சொல்லு, உடனே வந்து பயங்கரமாக ஹாப்பி ஆகிடுவார், நிறையா இன்புட்ஸ் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை என்னோட டேரக்டருமே அதை என்கிட்ட சொல்லியிருக்காரு. நான் அமித் சார்ட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன் ராஜதந்திரம்ன்ற படத்தில். அவருமே சொல்லியிருக்காரு, நீ மற்ற விஷயத்தை தாண்டி இந்த மாதிரியான ஏரியா பேசும் பொழுது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுற, இதில் ஏதாச்சும் ஒரு லைனை பிடி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் இது ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கான்ஃபிடென்ட் கொடுத்துட்டாங்க. ராகுல் சார் வந்து ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு டீமும் அப்படியே செட் ஆகுது. செட் ஆனதுக்கப்புறம் படம் எங்கே எடுக்கலாம் அப்படின்னா திருப்பியும் நான் தஞ்சாவூரில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் சொன்னேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி இங்கே சிறுவாபுரி இதை சுற்றி இருக்கிற எல்லா கிராமங்களையும் போய் லொக்கேஷன் மாதிரி சும்மா போய் பார்த்துக்கிட்டே இருப்போம். நானும் லோகனனும் போயிட்டே இருந்தோம். பட் எங்கேயுமே எனக்கு அந்த வீடு சாட்டிஸ்ஃபைடாக கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்போம் ஃபோட்டோஸ் எல்லாமே. பட் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நாங்கள் இனிஷியலாக வச்சுருந்த பட்ஜெட்டுக்கு தஞ்சாவூருக்கு போகவே முடியாது. நான் திருப்பி போயிட்டு இல்லை தஞ்சாவூருக்கு போகணும் அப்படின்னு பெருசாக எந்த டிஸ்கஷனுமே இல்லை, சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த படம் இவ்வளோ நேர்த்தியாக என்னால் எடுக்க முடிஞ்சுது. ஸோ முதல்ல அதுக்கு thanks ராகுல் சாருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் சுஜித் சார், மொதல் படம் எடுக்கும் பொழுது என்னுடைய எழுத்துக்களுக்கு ஒரு விஷுவல் கொடுக்க போகிற ஆள் அப்படின்றது நட்பு ரீதியாக ரொம்ப பழக்கம். சுஜித் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடியிலேருந்தே ரெண்டு படம் ஒர்க் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதா இருந்துச்சு, எல்லாமே ட்ராப் ஆகிடுச்சு. ஸோ இது பண்ணும்பொழுது சுஜித் கொடுத்த சப்போர்ட் இனிஷியல்லேருந்தே ரொம்ப அதிகம். So from the paper work எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் எனக்கு முதல் நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிட்டு ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு கேமராமேன் அவர், எனக்கு மொதல் படம். அவர் பன்னெண்டு படம் முடிச்சிட்டாரு. அதுக்கு முன்னாடி ஏற்கனவே பயங்கரமாக சாதிச்சிட்டாரு எல்லா வகையிலுமே. பெரிய படமும் பண்ணிட்டாரு, பெரிய பட்ஜெட் படமும் சின்ன பட்ஜெட் படமும் பண்ணிட்டாரு. ஸோ அப்போ முதல் நாள், அதுக்கு முதல் நாள் பெரிய மழை. நாங்கள் ரெண்டு பேரும் அடுத்த நாள் ஷூட்டு, முதல் நாள் ஷூட் ஆரம்பிக்கலாமா வேணாமான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். முதல் நாள் நைட்டு அனௌன்ஸ் பண்ணியாச்சு, பூஜை போட்டு ஆரம்பிக்கணும் டிசம்பர் நாலாம் தேதி அப்படின்னு சொல்லியாச்சு. மூணாம் தேதி நாங்கள் சும்மா ஷூட்டிங் அந்த வீட்டை பார்க்க போகிறோம். இவ்வளோ தூரம் தண்ணி நிற்கிது, முழங்கால் வரைக்கும் மழை பெஞ்சு எங்களை உள்ளே விடலை. நைட்டு வந்து நான் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தேன். சுஜித்தா சொன்னார், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு ஏதோ ஒன்று எடுப்போம் வாங்க அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, கான்ஃபிடென்ட்டாக போயிடலாம். பூஜை போட்டாச்சு, மழை அப்படியே வரல. இயற்கை ஃபஸ்ட்டு எங்களை அனுமதிச்சிச்சு. ஃபஸ்ட்டு ஷெடியூலில் போட்ட சீனு கொஞ்சம் லேட்டாக மழை விட்டதுக்கப்புறம் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷாட் வந்து கீதா கைலாசம் மேம்க்கு தான் வச்சோம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ அப்போ சுஜித் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க டீமில் கூப்பிட்டு, நீ அதுக்கு முன்னாடி ஒரு ஷாட் எடுத்தோம், சுஜித்தை நீ கூப்பிட்டு ஆக்ஷன் சொல்லுங்க அப்படின்னாரு. என்னோட ஃபஸ்ட்டு டைரக்ஷன் ஆக்ஷன் அதுதான். ஸோ அப்போ கொடுத்த ஒரு கான்ஃபிடென்ட் படம் முடிச்சு இப்போ வரைக்கும் அவர் ரொம்ப பயங்கரமான சப்போர்ட், கான்ஃபிடென்ட். ரொம்ப நன்றி ப்ரோ எல்லாத்துக்கும். என்னை முதல்ல நம்பினதுக்கு. நான் கேட்டது எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துட்டாரு.
என்ன எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியாத சில சீக்வன்சஸ் நீங்கள் படம் பார்த்துட்டீங்க. அந்த ஸ்டண்ட் மாஸ்டரோட சேர்ந்து முரளி மாஸ்டரோட சேர்ந்து நாங்கள் பண்ணது, சுஜித்துக்கும் முரளி மாஸ்டருக்கும் இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு ப்ளஸ் வந்து ஸ்கிரிப்டை கரெக்டாக உள்வாங்கிக்கிட்ட விதம், இது மூணும் தான் நான் சொன்னதை கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு பெரிய லேர்னிங் ப்ராசஸாகவும் இருந்துச்சு, அதே சமயத்தில் ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு அந்த போர்ஷன் எடுக்கும் பொழுது. ரொம்ப thanks bro. So அதுக்கப்புறம் படம், இந்த படத்தில் வந்து நிறைய கேரக்டர்ஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சு எழுதும் பொழுது. நானும் அசிஸ்டன்ஸும் ஒவ்வொரு ஃபேமிலியாக பிரிச்சுக்கிட்டோம், எங்களுக்கு ஞாபகம் வரணும் அப்படின்றதுக்காக. லீலா ஃபேமிலி அப்படின்னு ஆரம்பித்து இந்த முப்பத்தி ஆறு கேரக்டரையும் ஒவ்வொரு ஃபேமிலியாக பிரிச்சுக்கிட்டோம். ஸோ அப்படி ஒவ்வொரு ஃபேமிலியாக வந்தாங்க. படம் ஆரம்பித்து ஒரு எட்டாவது நாளாக என்னமோ ஆல் ஆக்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஷூட் ஆரம்பிக்க ஆரம்பித்தோம். ஸோ எமகாதகி ஆக்டர்ஸ் எல்லாமே ஒரு ஃபேமிலியாக மாறிட்டாங்க. அன்னைக்கு மாறினாங்க, அதை நான் அன்னைக்கே சொல்லிட்டேன். இன்றைக்கும் ஒரே ஃபேமிலி தான் எனக்கு. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தர் பேராக சொல்ல முடியலை, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அது எல்லாமே யாராச்சும் மிஸ் ஆகிட்டாலும் கோச்சுக்குவாங்க. எல்லாருமே எனக்கு ஈக்குவல் தான். ரொம்ப ரொம்ப நன்றி ஃபார் எல்லா ஆக்டர்ஸுக்கும் என்னோட ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் எடிட்டர் படத்தை எடுத்துகிட்டு வந்துட்டோம், ஸ்ரீஜித் ப்ரோட்ட டேபிளில் கொடுத்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு சீன்ஸாக சொல்லுங்கள் என்ன இந்த சீனில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்காந்து எடிட் பண்ண ஆரம்பித்தோம். அவர் கொடுத்த சப்போர்ட் ரொம்ப பெருசு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு எனக்கு சின்ன சின்ன இன்புட்ஸ் மட்டும் கொடுப்பாரு. பெப்பின் இதோட இது இப்படி வச்சுக்கலாமா அப்படின்னு நான் சொல்கிறத செஞ்சுக்கிட்டே இருப்பார். திடீர்னு பெப்பின் இதை இப்படி வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒன்று கட் பண்ணி காட்டுவார். என்னால் ஒன்றுமே சொல்ல முடியாது. ரொம்ப நன்றி bro.
Thank you so much for your kind support and encouraging reviews. எமகாதகி படம் நான் ஐடியா கேட்டு இனிஷியேட் பண்ணது மூணு வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்த it is in theatres. இதுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ணாங்க. எல்லா லேயர்ஸ்லையும் எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. டெக்னிக்கல் டீம்லேருந்து, கேஸ்ட்லேருந்து, அப்போ அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்டர்னலாகவும் நிறைய சப்போர்ட் கிடைச்சது. இந்த படத்துக்கு வந்து இந்த படம் இன்னும் நாங்கள் இன்னைக்கு நிற்கிறோம்னா முக்கியமான ஒரு ரீசன் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ண லக்ஷ்மண் சார், கணபதி ரெட்டி சார். இவங்களை தாண்டி எங்கள் அப்பா, இவங்களை தாண்டி வந்து ஒரு பிக்கஸ்ட் சப்போர்ட் எனக்கு இருக்கு. ஏன்னா நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்து பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு. தமிழில் தான் என்னோட கெரியர் ஆரம்பிச்சது. கடவுள் படத்தில் நான் வந்து ஹீரோவை நடிச்சிருக்கேன். அருண் பாண்டியன் சார், ரோஜா மேடம் எல்லாம், வேலு பிரபாகர் சார் டைரக்ஷன். பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு. அப்போத்துலேருந்து இன்னைக்கு டுடே ஈவன் நான் இங்கே நிற்க நின்றுட்டு பேசுறதுக்கு ஒரு பிக்கஸ்ட் எனர்ஜி என்னை இது வரைக்கும் அந்த ஒரு எனர்ஜி தான் என்னை வந்து ட்ராவல் பண்ணி வச்சுட்டே இருக்கு. இதை தாண்டி அந்த சப்போர்ட் யாரும் கிடையாது. எங்களுடைய மதர், எங்கள் மதரை வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு இருக்கேன். அவங்களுக்கு வந்து சினிமா ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பாவுக்கும் மதருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
அவங்களுக்கு மேபி அவங்களுக்கு சின்ன வயசுல கிடைக்கல அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இப்படி நான் வந்து இது ஒரு கிஃப்டாக கொடுக்குறேன். எமகாதகி படம் வந்து எங்கள் அப்பா பேருக்கும் எங்கள் அம்மாவுக்கும் கிஃப்டாக கொடுக்குறேன். எங்கள் அம்மா வந்து நான் மேடைக்கு வந்து கூப்பிடலான்னு இருக்கு, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. உங்கள் நீங்கள் பர்மிஷன் கொடுத்து அவங்களுக்கு கூப்பிடுறேன். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சினிமாவை. அதனால தான் நான் வந்து இவ்வளோ வருஷமாக சினிமாவில் இருந்தேன். அவங்க இல்லைன்னா அவங்க இல்லை டெய்லி டென்ஷனாக இருக்கும். மார்னிங் எந்திரிச்சோட ரொம்ப டென்ஷனாக இருக்கும். இன்னைக்கு நான் வந்து என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு ஈவன் லாஸ்ட் டூ மந்த்ஸாக கூட இந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடி கூட டென்ஷன் டென்ஷனாகவே இருந்தது. டெய்லி மார்னிங் எந்திரிச்சா புரியாது எனக்கு, ஒன்றும் பிளாங்காக இருக்கும். ஒரு அம்மாவை மட்டும் திங்க் பண்ணுவேன். அவங்க வந்து அப்படியே சிரிச்சுட்டே இருந்து ஓகே கோ ஹெட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த எனர்ஜி தான் வந்து இன்னைக்கு வந்து today I am able to stand here. நான் இந்த படம் வந்து ஒரு பிஸ்னஸோ இல்லைன்னா வேற ஒரு ஆஸ்பெக்ட்ல நான் பண்ணவே இல்லை சார். இது வந்து நான் வந்து நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனேன். ஆஸ் ஆக்டராக வந்து நான் ஸ்ட்ரகிள் ஆனேன். நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட் படித்தேன், சென்னை ஃபிலிம் இன்ஸ்டியூட். எனக்கு சுஜித் சாரங், சுஜித் சாரங்கன்னு பிரதர்ஸ் கிடைச்சாங்க அங்கே எனக்கு என்னோட ஜூனியர்ஸ். அதுக்கப்புறம் ஸோ நான் ஒரு ஆக்டராக வந்து என்னால் மேக்ஸிமம் நான் நான் நிறைய ட்ரை பண்ணேன். பட் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ரீசன், சம் ரீசன்ஸ் வந்துடும். நான் வந்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. ஸோ நானே வந்து ஒரு பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணிட்டு அதில் நிறைய இப்ப நான் நான் என்னோட ஸ்ட்ரகிளை வந்து மத்- நிறைய பேருக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் ஒரு பேசிக் ஐடியா. இப்போ நான் வந்து நேற்று என்பி வந்து எங்களை ஒரு ஈவெண்ட் கூப்பிட்டாரு பிளாக் ஷீப் பண்ணி. ஸோ அங்கே போய் அட்டென்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அவங்க பிளாக் ஷீப்பில் வந்து நான் நேற்று ஒரு விஷுவல் காட்டினாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் இருப்பாங்களா? ஷாக்கிங்காக இருக்கு எனக்கு. அங்கே அவ்வளோ பேருக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்தாங்க. ஸோ அது அந்த அவங்க ஒரு டீமாக பண்ணிருக்காங்க. பட் எனக்கு டீம் இல்லை. பட் நான் தனியாக வந்து நைசாட் மீடியா ஒர்க்ஸ் கிரியேட் பண்ணிட்டு I wanted to do the same thing N P. எனக்கு நேற்று அங்கே பார்க்கும்போது ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்தது உங்கள் வீடியோ பார்க்கும்போது, ஏவி வீடியோ. ஸோ அப்படி வந்து இந்த படத்தில் வந்து கிட்டத்தட்ட நாங்களும் ஒரு முப்பத்தாறு ஆர்டிஸ்ட்டை வந்து எங்கள் டைரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காரு. நான் எதுவுமே சொல்லலை அவருக்கு. வந்து ஃபுல்லாக வந்து நீ நீங்கள் உங்களுக்கு எது கரெக்டாக அது பண்ணிக்கோங்க நீங்கள், நான் ஜஸ்ட் பேக் எண்டில் இருப்பேன். அப்படிதான் இந்த படத்துக்கு வந்து நிறைய பேர் கேட்டாங்க. நான் ஒரு டிரைவராக வேலை செஞ்சேன், நிறைய ஏதோ பண்ணியிருக்கேன் இந்த படத்துக்கு. ஏன்னா எனக்கு அந்த படம் பிடிக்கும். எனக்கு நான் இந்த படத்தை தவிர எனக்கு எதுவுமே தெரியாது. படத்தை விட்ட எனக்கு வேற எதுவும் எந்த நிறைய பேர் கூப்பிட்டாங்க, சரி போதும் நீ வா வெளியில வா ஏதோ பண்ணிக்க. எனக்கு தெரியல இது பண்றதுக்கு, ஏன்னா மைண்ட் ஃபுல்லா இதுல இருக்கு இவ்வளவு வருஷமா. ஸோ இது இந்த படம் ப்ராஜெக்ட் பண்றதுக்கு வந்து முக்கியமான ரீசன்ஸ் வந்து என் பிரதர்ஸ் ஸ்ரீஜித் சாரங் ரொம்ப எமோஷனலான எனக்கு சப்போர்ட் கொடுத்துருக்காரு. ஸ்ரீஜித் சாரங்கு, சுஜித் சாரங்கு. இது தாண்டி எங்க டார்லிங் பிரதர் சச்சின் சிங் சினிமா சச்சின், அரவிந்த் மீனன் எதுவுமே கேட்கல அவங்க என்கிட்ட வந்து இது ஒ- ஒரு ஃபினான் மீன் ஃபினான்ஷியலாகவும் எஃபர்ட் பெரிய எஃபர்ட் பண்ண முடியல என்னால. பட் அவங்க எல்லாமே கொலாப் ஆயிட்டு வந்து இந்த படம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப நன்றி சொ- தெரிவிக்கிறேன், நன்றி சொல்றேன் சொல்றேன்.